Ayaz இப்போ பாலியல் குற்றச்சாட்டுகள்ல மாட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருடைய மனைவியே இப்போ ரீசெண்டா அவரை எக்ஸ்போஸ் பண்ற விதமா ஒரு இன்டர்வியூவும் கொடுத்திருக்காங்க. அந்த இன்டர்வியூல பேசும்பொழுது அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, அயாஸ் ஆரம்பத்துல என் கூட நல்லா தான் வாழ்ந்துட்டு வந்தான், அவனுக்கும் எனக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா நடுவுல நான் நிறைய விஷயங்கள்ல அவன் மேல சந்தேகப்பட்டு கேள்வி கேட்கும் பொழுது அவன் திருப்பி அதை என் மேலேயே தான் பிளேம் பண்ணுவான். அந்த மாதிரி தான் ஒரு நாள் அவன் போன்ல ஓயோ புக் பண்ணதுக்கான நோட்டிபிகேஷனை நான் பார்த்திருந்தேன். அப்ப அவன் கிட்ட கேட்கும் பொழுது அவன் என்ன சொன்னான்னா, அவங்க யாருன்னு உனக்கு தெரியாது, அவ்வளவு பெரிய செலிபிரிட்டி எல்லாம் கிடையாது, என்னுடைய ஆபீஸ்ல பேக் ஆபீஸ்ல ஒர்க் பண்ணவங்க, அவங்க கூட சும்மா பேசுறதுக்காக தான் ஓயோ போட்டிருந்தேன்னு என்கிட்டயே போய் சொன்னா. யாரும் சும்மா பேசுறதுக்கு ஒரு பொண்ணு கூட தனியா ஓயோக்கு போக மாட்டாங்க. அப்படி இருந்து கூட அந்த விஷயத்துல நான் அவனை மன்னிச்சு விட்டேன். அதுக்கப்புறம் கூட திரும்பி அவன் திருந்தாம இதே தப்ப தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். இப்போ நான் இந்த விஷயத்தை ஏன் எக்ஸ்போஸ் பண்றேன்னா, அவன் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டயே தப்பா பேசிருக்கான். ஒரு டீச்சரா நான் அவங்களுக்கு என்னதான் பண்ண முடியும்? அது மட்டும் இல்லாம அவங்க என்கிட்டவே பேச பயப்படுறாங்க. அந்த பொண்ணு தப்பா பேசாமலாம் அயாஸ் கூட சேர்ந்து பேசிருப்பாருன்னு பலரும் கேட்டுட்டு இருக்கீங்க. ஒருத்தர் நம்மள மிரட்டி பேச வைக்கும் பொழுது சின்ன பசங்க, அவங்க குழந்தைங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்? ரிப்ளை பண்ணலன்னா இவர் நம்மள ஏதாவது பண்ணிடுவாரோன்னு அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் அவங்க ரிப்ளை பண்ணிருப்பாங்க. அப்படி இருந்ததுனாலதான் அந்த குழந்தைங்களை சமாதானப்படுத்தி அவங்க கிட்ட இருந்து ஒன்னு ரெண்டு ஸ்கிரீன்ஷாட்ஸை நான் வாங்கி வச்சிருக்கேன். கண்டிப்பா அந்த ஆதாரத்துல நான் வெளியே விடுவேன்னு இப்போ அயாஸுடைய மனைவி இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. இதே அயாஸும் ஜமீமாவும் தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க மேட் ஃபார் ஈச் அதர்னு வேற ஒரு யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூவும் கொடுத்திருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய ஜிஎல்வி என்டர்டைன்மெண்ட் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.